அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. பொதுத்துறை வங்கிகள் தனியார்மயம் சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற மத்திய அரசு முடிவு. பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயமாக்கும் வகையில் வங்கித்துறையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் சட்ட திருத்த மசோதாவை எதிர்வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை 22 முதல் ஆகஸ்ட் 12 வரை நடைபெறவுள்ளது. ஜூலை 23ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதில் வங்கித்துறை சீர்திருத்தங்கள் தொடர்பான சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் வட்டாரங்கள் கூறியதாவது: வங்கிகள் கட்டுப்பாட்டுச் சட்டம் 1949, வங்கி நிறுவனங்கள் கையகப்படுத்துதல் நிர்வாக மாற்றம் சட்டம் 1970 ஆகியவற்றில் திருத்தங்கள் செய்யப்பட இருக்கின்றன. பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயமாக்குவதற்கு இந்த சட்ட திருத்தங்கள் அவசியமாகும். இதன் மூலம் தனியார் மயமாக்கப்படும் பொதுத்துறை வங்கியில் மத்திய அரசின் பங்கு 51% குறைக்கப்படும். வங்கி நிர்வாகத்தை மேம்படுத்துவது மற்றும் முதலீட்டாளர்களின் பணத்துக்கு பாதுகாப்பு அளிப்பது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த தனியார் மயமாக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு குளிர்கால கூட்டத்தொடரிலேயே இந்த வங்கி சீர்திருத்த மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு உத்தேசித்திருந்தது. ஆனால் அப்போது திருத்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படவில்லை. 2021-22 பட்ஜெட்டின் போது இரு வங்கிகள் மற்றும் ஒரு பொதுத்துறை காப்பீடு நிறுவனத்தை மத்திய அரசு தனியார் மயமாக்க உள்ளது என்பதை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இதில் தனியார் மயமாக்கப்படும் ஒரு வங்கி IDBI என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. பொதுத்துறை காப்பீடு நிறுவனத்தை தனியார் மயமாக்கும் சட்ட திருத்த மசோதா 2021ஆம் ஆண்டிலேயே நிறைவேற்றப்பட்டுவிட்டது. கடந்த 2020 ஆம் ஆண்டு 10 பொதுத்துறை வங்கிகளை இணைத்து 4 வங்கிகளாக மத்திய அரசு மாற்றியது.
இதன் மூலம் நாட்டில் உள்ள பொதுத்துறை வங்கிகளின் எண்ணிக்கை 27 இல் இருந்து 12ஆக குறைக்கப்பட்டது. நிர்வாக வசதி மற்றும் வங்கி கட்டமைப்பு மற்றும் நிதி ஆதாரத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கையை அப்போது அரசு மேற்கொண்டது.